இந்த அன்புக்கு என்னைக்குமே என்னைக்குமே தலை வணங்குறேன். கங்குவா பத்திர நியூஸ்க்காக வெயிட் பண்றீங்க. அதை பத்தி தானே விஜய்? அதை பத்தி தானே? ரொம்ப சுருக்கமா முடிச்சிடுறேன். ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஒரு ஆயிரம் பேருக்கு மேல தமிழ் சினிமால ஒரு ஸ்பெஷலான பிலிமை கொடுத்தணும் அப்படின்ட்டு ரா பகலா ஒரு ஆயிரம் பேர் வேலை செஞ்சிருக்காங்க. சிவால இருந்து, வெற்றி சார்ல இருந்து, அந்த டீம் தேவியில இருந்து, ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூ, ஒரு யூனிட் பீப்புள், வெயில், மழை, குளிர், மழை உச்சி, கடலுக்குள்ள தண்ணிக்குள்ளன்னு ரா பகலா வேலை செஞ்சிருக்காங்க ஒரு ரெண்டரை வருஷம். ஸோ அந்த உழைப்பு எங்கேயும் வீண் போகாது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கான அன்பும் அதுக்கான மரியாதையும் நீங்க நிச்சயமா கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது வரும்போது அது வரட்டும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். Okay, October tenth Rajini Vettaiyan வருது. வேட்டையனுக்கு நம்ம மரியாதையாக நம்மளுக்கு மூத்தவர், நான் பிறக்கும் போது நடிக்க வந்தவர், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா நம்மளோட தமிழ் சினிமாவோட அடையாளமாக இருக்கிறவர். அந்த மூத்தவருக்கு, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு அவங்க படம் வர்றதுதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் என் கூட இருப்பீங்கன்னு நம்புறேன். கங்குவா ஒரு குழந்தை. அந்த குழந்தை பிறக்கிற அன்னைக்கு தான் பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு, அதை பண்டிகை ஆக்குறதுக்கு, அதை ஒரு ஃபெஸ்டிவல் ஆக்குறதுக்கு நீங்க என் கூட இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. உங்களோட அன்பும் உங்களோட ஆதரவும் எப்பவுமே வேணும். கங்குவா டீம் எல் அத்தனை பேருக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. வர நாள் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கட்டும்.